ஒருத்தரை எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்கோன்னு நாம் கூட்டிருப்போம். அவளும் வருவா, சாப்பிடுவா. சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு போன உடனே தன்னுடைய பத்னியினிடத்துல பசிக்கிறது, வீட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு இவர் கேட்டால், முதல்ல அவள் என்ன கேட்பா? ஓ, அங்கே சாப்பிட போனீளே, ஓ இவ்வளவுதான் விருந்தா சொல்லுவாளா இல்லையா? அப்போ ஒருத்தரை சாப்பிட கூப்பிடுறோம்னா அவர் வயிறு நிறையிற அளவுக்கு நாம் கொடுக்கணும். நாம் கூட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, கூட்டு அப்படியே சாதிச்சுட்டே இருக்கணும், போட்டுட்டே இருக்கணும், பாயசம் விட்டுண்டே இருக்கணும். அவர் பார்த்து, சாப்பிட்றவர் பார்த்து போதும் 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 அப்படின்னு சொல்லணும். ஆனால் நாம் அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஒரு கரண்டி போட்டுட்டு கூட்டு போட்டுட்டு போதுமா, ஒரு கரண்டி பொரியல் கரியமது போட்டுட்டு போதுமா, ஒரு கரண்டி பாயசம் விட்டுட்டு போதுமா அப்படின்னு கேட்குறோம்.